காதல் கல்வெட்டுகள். என்னை மூர்ச்சையடைய வைப்பதும் நீதான், முக்தியடைய வைப்பதும் நீதான். என் முகவரி உனது இதயம் என்றான பின் உன்னை விட்டு எங்கே செல்வேன் எனதன்பே? மறந்தும் என் காதல் கடிதத்தை கிழித்து விடாதே கண்மணியே. அந்த வரிகளின் இடைவெளியில் இருப்பது என் இதயம். சலனமற்று என்னை பார்க்கிறாய், என்னுள் நடக்கிறது ஒரு கலவரம். குறுநகையால் என்னை கடக்கிறாய். இப்பொழுது என்னுள் ஆயிரம் பூக்கள் மலர்வதே உண்மை நிலவரம். நான் உயிர் வாழ நீதான் காரணம். அது இல்லாமல் போவதற்கும் நீ காரணமாகி விடாதே என் காதலே. அவ்வப்போது என்னுடன் சண்டையிட்டு செல்கிறாய், பிறகு சமாதானமாகி முத்தமழை பொழிகிறாய். மழைக்கு முன் இடிச்சத்தம், இது இயற்கைதானே. காதலர் தினத்தில் உனக்கு ரோஜா பரிசளிப்பது உன்னை பார்த்து ரோஜா பொறாமைப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே. நீ நான் ஜன்னல், நீ நான் ஜன்னல். என் உள்ளத்தை திறப்பதும் மூடுவதும் உன் ஜன்னல்தான். உனக்காக காத்திருப்பதில் ஒன்று மட்டும் புரிகிறது, காதல் தேவதையின் வரம் வேண்டுமெனில் தவமிருந்துதான் ஆக வேண்டும். நம் வாழ்க்கையில் காதல் ஒரு பகுதி அல்ல, நம் காதலில் வாழ்க்கை ஒரு பகுதி, அவ்வளவுதான். அன்புடன் Rajakumaran.